அமாவாசை தினங்களில் வாசலில் வாசல் தெளித்து கூட்டி விட்டு வீடும் கூட்டி விட்டுங்க. வீடும் தொடச்சிட்டு வெளியிலையும் வாசக்கூட்டி தொடச்சிட்டு விளக்கு ஊதுபத்தி இதுங்க. ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து வச்சுக்கணுங்க. பூ ஒன்று வச்சுட்டு வெளி வாசலுங்க, நிலவுக்கு வெளியில் இந்த மாதிரி வச்சு விடணுங்க. வச்சுட்டு விளக்கு பற்ற வச்சிடலாங்க. 2 ஊதுபத்தி காட்டணுங்க. அப்போ தான் முன்னோர்கள்லாம் வந்துங்க அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி செய்கிறது. விளக்கும் பற்ற வச்சிடணுங்க. அப்புறம் கடல் சார்ந்த இடங்கள், ஆறு சார்ந்தது, பேரூர், மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குதுங்க. கூடுதுறை, பவானி கூடுதுறை, இந்த மாதிரி ஆறு சார்ந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம் திதி கொடுக்கறக்காக. வீட்லேயும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு தாங்க கோவிலுக்கு செல்லணும். அந்த நாள் நாம் வந்து செடி கொடியெல்லாம் தொடக்கூடாதுங்க. காகத்துக்கு நம்ம சாப்பாடு எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ருக்கள் வந்துங்க நம்ம முன்னோர்கள்லாம் வந்து காகம் குருவி வழியாக தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்கங்க. அதுக்காக நம்ம அதை செய்கிறதுங்க. இதோடு நாம் விளக்கு பற்ற வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் எடுத்து வச்சிடலாங்க வெளியில். அதனால் நம்ம கோலம் போடக்கூடாதுங்க. கோலம் போட்டோம்னா அவங்க வரமாட்டாங்க. அமாவாசையும் பௌர்ணமியும் அமாவாசை தினத்தன்று மெயினாக நம்ம கோலம் போடக்கூடாதுங்க, அவங்க வருவாங்க. முன்னோர்களுக்காக இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி வச்சிடணுங்க. அப்புறம் காகத்துக்கு வந்துங்க சாப்பாடு வச்சு நம்ம மிச்சர் மேலே போட்டோம்னா காகமெல்லாம் வந்து எடுத்துருங்க. எங்கள் வீட்டுக்கு குருவி எல்லாமே வருங்க. பாருங்கள், காகம் எடுத்துகிட்டு இருக்குது பாருங்க. ஒன்று வந்துருச்சு, மறுபடியும் குருவி இல்லை 2 காக்காய் வந்துருச்சுங்க.